காளி எந்த ஊரு தெய்வம், எந்த ஊருக்கான தெய்வம், எந்த மண்ணுல உருவானாங்க?
ஆனா இன்னமும் அந்த மண்டை ஓடு வந்து அந்த கோவிலுடைய அடிவாரத்துல இருக்கு. மாதத்துல மூன்று நாட்கள் அந்த கோயில் மூடி வைக்கிறாங்களே, அந்த ஆறே செந்நிறமா வருமா.
ம் செந்நிறமா மாறிடுமா? ஆஹ்
இன்னமும் அந்த துணிகளும் இன்னமும் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கு. அது கிடைக்கிறது மகா பாக்கியம். அதை வாங்கிட்டு போய் வைக்கிறவங்க செல்வ செழிப்போட உச்சத்துக்கே செல்றதை பார்க்கிறோம். நாலாவது நூற்றாண்டுல அரசவை நாணயங்களும் இந்த காளியோட சின்னம் இருந்திருக்கு. ஏன்னா இந்த பூசணிக்காய், இந்த எலுமிச்சம்பளை, வெத்தலை, இது மூணுமே நம்ம பூலோகத்தோட செடியே கிடையாது. ராவணன் அறுபத்தி நாலு கலைகளில் படிச்சு வென்றவர். அதுல ஒரு கலை தான் தாந்திரிக். அவர் தன்னோட கைப்பட எழுதுனதுல காளிய பூசணி மூலியமா வழி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்கிற முறையில இது ஒண்ணு.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த தடவை நம்ம எந்த தெய்வத்தை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாரும் கேட்ட கல்கத்தா காளி பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய நேயர்கள் வந்து எங்களுக்கு கல்கத்தா காளி பத்தின வரலாறு வந்து கேட்டு சொல்லுங்க, கல்கத்தா காளி எங்க இருப்பாங்க, கல்கத்தா காளி எப்படி உருவானாங்க, அவங்க யார், என்ன அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அவங்கள நாங்க எப்படி வழிபடணும், இப்ப நாங்க காளி வழிபடணும், அவங்கள எப்படி வழிபடணும், அவங்க அவங்க உருவான வரலாறை பத்தி சொல்லுங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா கிட்ட கல்கத்தா காளி பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நிறைய பேரோட கேள்வி இது, எங்களுக்கு வந்து கல்கத்தா காளி பத்தி கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி. நிறைய இடங்கள்ல காளியம்மன் கோயில் இருந்தாலும் கல்கத்தா காளி குறிப்பா அந்த ஊரோட சேர்ந்தே இருக்கு. கல்கத்தால இருக்கிற காளின்னு காளிக்குன்னு ஒரு ஒரு தசரான்னு ஒரு ஃபெஸ்டிவலே பெரிய லெவல்ல அந்த தீபாவளி டைம்ல வந்து ஒரு பெரிய லெவல்ல விசேஷமா நடக்கும்.
ஆமா,
கல்கத்தா காளியே அங்க போய் உட்கார்ந்தாங்க. காளியம்மன் அப்படின்னு சொன்னா அதிகமா காளின்னு சொன்னாலே நார்த் இந்தியால தான் காளி ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க. காளி எந்த ஊரு தெய்வம், எந்த ஊருக்கான தெய்வம், எந்த மண்ணுல உருவானாங்க அப்படிங்கிற தெளிவான டீட்டெயில் வந்து மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம்.
கண்டிப்பா. YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய அம்பாளுங்களை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட குலதெய்வத்தை பத்தின எண்ணங்களே இப்ப நிறைய பேருக்கு உதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தா காளி.
ம்
இந்த கல்கத்தா காளி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஊர்ல கும்பிடு, நம்ம ஊர்ல வந்து கண்டிப்பா நிறைய இடத்துல காளி இருக்கா, பத்ரகாளி இருக்கா, ஆஹ் இது திருமீச்சூர் காளி இருக்கா, வேற
காளி இருக்காங்க. ஆமா, மடப்புர பத்ரகாளி.
அப்புறம் நம்ம சென்னையில இருக்க அந்த பிரத்யங்கரா தேவி காளிகாம்பாள் கோயில் இருக்கு காளி.
எவ்வளோ பேர் இருக்கா. காளிகாம்பாள் கோயில் இருக்கு, பிரத்யங்கரா ஒரு காளி தான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய காளி அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இங்கேக்கும் அங்கேக்கும் என்ன வித்தியாசம்னா, இங்க அம்பாள் வந்து உக்கிர ரூபமா இருப்பா, அங்க அம்பாள் எல்லாம் நாக்க நீட்டிட்டு இருப்பா. ஸோ அப்ப அங்க இருக்கிற காளிக்கு என்ன வித்தியாசம்னா, அதாவது ஆஹ் இதுக்கு கொஞ்சம் பேக்ல போனீங்க அப்படின்னாக்கா என்னன்னா சிவனும் தாட்சாயினியும் சசிதேவி, சிவபெருமானுடைய மூத்த மனைவின்னு சொல்லக்கூடியவ சசிதேவி.
ம். சசிதேவி. ஆ.
இந்த சசிதேவி அப்படிங்கிறவ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அவ வந்து தன்னோட தந்தை ஆஹ் ஹோமம் வளர்க்குறாரு, நான் போகணும் அப்படின்னு கேட்கும்போது சிவன் நம்மளுக்கு மரியாதை கொடுக்கல, நம்மளுக்கு சிவனுக்கு கொடுக்க வேண்டிய பால் அவங்க கொடுக்கல.
தசரா. ஆ.
ஸோ இதெல்லாம் ஒரு அர்ப்பணம். கோச்சிக்கிட்டு த சசிதேவி போறா. போய் த தந்தையிடம் முறையிடும் போது அவ வந்து நீ பொண்ணும் கிடையாது எதுவும் கிடையாது, நான் எதுவும் செய்ய முடியாது. ஆனா அந்த நெருப்புலேயே அவ விழுந்து இறந்துடுறா.
ம்.
அப்போ விழுந்து இறக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து சிவனும் சசியும் அவ்வளோ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அந்த நடன கலை அப்படின்னு சொன்ன வந்ததே வந்து சிவனும் சசியும் ஆடிதான் வந்ததாம்.
ம், ம், ம்.
அப்ப அந்த சசிதேவி இறந்ததை சிவனால தாங்கிக்க முடியல. அந்த தாங்க முடியாத உச்சக்கட்ட கோபத்துல வெளிவந்தவங்க தான் வீரபத்திரரும் பத்ரகாளியும்.
ஆமா.
அந்த பத்ரகாளி தான், ஆமா அந்த பத்ரகாளி தான் நாக்க நீட்டிட்டு நிக்கக்கூடியவ.
ஆல்ரெடி நீங்க இந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆமா. ம்.
ஸோ அந்த இடம் எந்த இடம்னா காசி. காசியில வந்து பைரவர் முக்கியமானவர்னா அந்த இடத்துலதான் அந்த ஹோமம் நடைபெற்றது. அந்த இடத்துலதான் வீரபத்திரரும் பத்ரகாளியும் ஒரே நேரத்துல உதிச்சாங்க.
ம், ம்.
ஸோ உதிச்சு அங்க இருக்கிறவங்கள அழிக்க சொல்லிட்டாங்க. ஆனா உடனே சிவன் வந்து தன்னோட கோபத்துல சொல்லிட்டோம் அப்படின்னா பைரவரையும் வச்சு நல்லவங்களை காப்பாத்துன்னு சொல்லி அது ஒரு வரலாறு அப்படியே போயிட்டு இருக்கும். அப்ப பத்ரகாளி உதிச்ச இடம் என்ன? காசி. அந்த காசி சொல்லக்கூடிய வடநாட்டுலதான் உதிச்சா.
காசி. ம்.
அதனால்தான் அங்க இருக்கிற எல்லா காளியும் நாக்க நீட்டிட்டு இருப்பாங்க.
ம்.
நம்ம ஊர்ல இருக்கிற காளிகள்லாம் சாந்த ரூபமாவும் இருப்பாங்க, வதம் பண்ற மாதிரியும் உட்கார்ந்துருப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ற மாதிரியும் உட்கார்ந்துருப்பாங்க. நாக்க நீட்டிட்டு இங்க பாக்குறது கொஞ்சம் கம்மி.
ஆமா.
சரி, அப்ப காளி வந்து அங்கதான் உதிச்சா, பத்ரகாளியா உதிச்சா.
ம்.
அந்த பத்ரகாளியா உதிச்சதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்பாளுடைய சக்தி பீடமா ஒண்ணு விழுந்ததுதான் இந்த கல்கத்தா காளி.
ஓகே.
அம்பாள் எப்படி அந்த சசிதேவியோட உடலை சிவன் வந்து தான் மனைவி இறக்கல அந்த ஆழ்ந்த சோகத்துல போகும்போது விஷ்ணு பகவான் கிட்ட எல்லாரும் போய் முறையிட்டான அவரோட சுதர்சனத்துல வெட்டப்பட்டுதான் ஐம்பத்தோரு துண்டா விழுந்தது.
சோகத்துல.
அந்த ஐம்பத்தோரு துண்டு விழுந்ததுல ஒரு பகுதி விழுந்த இடம்தான் இந்த கல்கத்தா காளி சக்தியுடைய இது.
ஓ! கல்கத்தா காளி.
ஆனா இன்னமும் அந்த மண்டை ஓடு வந்து அந்த கோவிலுடைய அடிவாரத்துல இருக்கு.
அம்மனோடது.
ஆமா, இந்த ஐம்பத்தோரு சக்தி பீடத்துலயும் எந்தெந்த உறுப்பு எங்கெங்க விழுந்துச்சோ அங்க நிலைச்சு வச்சிருக்கிற அம்பாளுக்கு அடியில அந்த உறுப்பு இருக்கு, காலங்காலமா இருக்கு.
காலங்காலமா இருக்கு. ம்.
அதை நீங்க இந்த ஜியோபதிக் வாஸ்துவா இருக்கட்டும், எந்த வைப்ரேஷன் வச்சு பாக்குறவங்களா இருக்கட்டும், கூட்டு போய் நிக்க வைங்க, அந்த வைப்ரேஷன் ஆயிரம் வெடிஞ்சிரும்.
அப்புறம் இன்னொரு அந்த அம்மனோட நம்மளோட பெண் உறுப்பு விழுந்த இடம் அந்த காமாக்கியா, அந்த கோவில்லையும் அங்க எல்லாமே
காமாக்கியா ம் இருக்கு. இன்னமும் மாதத்துல மூன்று நாட்கள் அந்த கோயில் மூடி வைக்கிறாங்களே, அந்த ஆறே செந்நிறமா வருமா, இன்னமும் அந்த துணிகளும் இன்னமும் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். செந்நிறமா மாறிடுமா? ஆ. ஓ.
அது கிடைக்கிறது மகா பாக்கியம். அதை வாங்கிட்டு போய் வைக்கிறவங்க செல்வ செழிப்போட உச்சத்துக்கே செல்றதை பாக்குறோம் நம்ம.
ஓகே. அப்ப இந்த மாதிரியான உன் இந்த ஐம்பத்தோரு தின் துண்டுகளும் விழுந்த இடத்துல இருக்கிற எல்லா காளிகள் கோயில்லையும் நட அந்தந்த உறுப்புகள் அங்கங்கே இருக்கு.
இருக்கு.
சோ அப்ப சொன்னது எல்லாமே உண்மைதான். அந்த காலத்துல அஹ், சில விஷயங்கள் சொன்னது எல்லாமே நம்ம இதிகாசத்துல இருக்கிற சில விஷயங்கள் உண்மைதான். அது இன்று வரையுமே விட கடைபிடிக்கப்படுது.
ஆமா, ம்
சோ அங்க இருக்குங்கிறது நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் தானா உருவான கோயில் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த கோவில் கடியில அது இன்னுமே இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே கேட்கும் போதே
இருக்கு. அதுக்கு காவலா அங்கேயே ஒரு பைரவர் நிப்பாரு. எல்லா சக்தி பீடத்துக்கும் வெளியில பைரவர் இருப்பார்.
ஆஹ் இல்ல அதை கேட்கும் போதே அந்த சன நேரம் வந்து உடம்பே புல்லரிக்குது.
ம்
சோ அந்த துண்டுகள்லாம் எங்கெங்கேயோ கிட்ட கிட்ட கூட கிடையாது, உலக மேலோகத்துல இருந்து வீசும்போது செதறி இருக்கு, இந்தியா முழுவதும் செதறி இருக்கு.
இந்தியா முழுவதும் செதறி வந்துச்சு.
அந்தந்த உ- உடல் உறுப்பு விழுந்த இடத்துல வந்துட்டு, அதுவும் பார்வதி, அது நம்ம அம்மா பார்வதியோட உடல் உறுப்பு, நம்ம காளியோட உடல் உறுப்பு விழுந்த இடத்துல அந்தந்த இடத்துல அந்தந்த உறுப்பு இருக்கு.
ம் ஆமா
அந்த அப்ப அந்தந்த உறுப்புக்கான பலம் அங்க இருக்கும்.
இருக்கு.
சோ நம்மளோட அஹ், மனித உடல்ல இருக்கிற
ஆமா, இப்ப பாருங்க, இப்ப இப்ப உள்ள இந்த ஃபுட்டு ஃபுட்டு சாப்பாடு முறையில குழந்தைங்க பத்து வயசுலயே வயசுக்கு வந்துடுதுங்க.
ஆமா
இன்னமும் அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு வயசு ஆயிடுச்சு இன்னும் வயசுக்கு வரலங்க அப்படின்னு ஜாதகம் பார்க்க வந்தவங்களா இருக்காங்க.
ஆமா
ஒரே வழிகாட்டி காமாக்கியா கோயில் தான். சீக்கிரம் வயசுக்கு வந்தாலும் அந்த இடத்துக்கு தான் அனுப்பி அந்த அம்பாலோட ஆசீர்வாதத்தை வாங்க சொல்லுவோம். ஏன்னா பத்து வயசுல வயசுக்கு வருதுன்னா அந்த பொண்ணுக்கு நீங்க இருபத்தஞ்சு வயசு பதினஞ்சு வருஷம் அந்த கருமுட்டையோட வலிமையே போயிடும்.
ஆமா, அது சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை பாக்கியத்துக்கு கூட காமாக்கியாக்கு தான் கூட்டிட்டு போவாங்க. நார்மல் டெலிவரி ஆகணும்னாலுமே காமாக்கியா வச்சுதான் அந்த மந்திரம் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
காமாக்கியா தான். அது காமாக்கியாவோட கதை மிகப்பெரிய கதை.
நம்ம பெரிய கதை. அது இன்னொரு நாள் கண்டிப்பா இப்ப பார்த்துட்டு கண்டிப்பா கேட்பாங்க, அதுவும் நம்ம சொல்லுவோம்.
அதுக்குள்ள ஒரு தாராவே உட்கார்ந்துருக்கா. ஆமா,
ஒவ்வொன்றும் தனித்தனியா என்னங்கிறத நம்ம தெளிவா சொல்லிடுவோம்.
அந்த ஐம்பத்தோரு சக்தி பீடமே பேசலாம். ஒரு ஒரு உறுப்பா ஒரு ஒரு நாள் பேசலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து எந்தெந்த இப்ப நம்ம காஞ்சி காமாட்சியில தொப்புள் விழுந்த இடம், இடுப்பு விழுந்த இடம்.
ம்.
ஸோ தொப்புள் கொடி உறவு சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்து, என் பிள்ளை என்ன பார்க்கல, என் பிள்ளை என்னை விட்டுட்டு போயிட்டா, எனக்கு குழந்தை பிறந்து இறந்துச்சு, அபார்ஷன் ஆயிடுச்சு, எனக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுன்னு அங்க போய் நின்னா அவ கொடுப்பா.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் காஞ்சி காமாட்சியா தான் தெரியும். அவ தான் பிள்ளைக்குரிய தெய்வமே, அவ தான்.
சரி, எல்லாருக்குமே காஞ்சி காமாட்சி அப்படிங்கிறது தெரியும். காஞ்சிபுரம்னா புடவை, அங்க காமாட்சி அம்மன் கோவில் இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
உம்
ஆனா அங்கதான் தொப்புள் கொடி விழுந்த இடம், நம்ம பார்வதி அம்மனோட தொப்புள் கொடி விழுந்த இடம்.
ஆமா
ஒரு குழந்தை இல்லையோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு அந்த கடவுள் தான். இந்த வீடியோ நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சுப்பாங்க, தெரியாத நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்து இந்த கல்கத்தா காளி, இப்ப கா அந்த கல்கத்தால எந்த உறுப்பு விழுந்தது?
ஃபோர் ஹெட்னு சொல்லக்கூடிய இந்த மண்டையோடு.
மண்டையோடு மண்டையோடு விழுந்த இடம்னால அது
ஆமா, ஆனா இந்த இந்த பகுதி மட்டும் தான், இங்கெல்லாம் கிடையாது.
ம்.
இங்க இந்த இந்த பகுதி மட்டும் விழுந்த இடம் வந்து எங்க கல்கத்தா காளி.
ஓகே.
ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கும் ப்ரூஃப் நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுல தான் இந்த கோயிலை கண்டுபிடிச்சாங்கன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா நாலாவது நூற்றாண்டுல அரசவை நாணயங்களும் இந்த காளியோட சின்னம் வந்திருக்கு.
ஓ.
அப்ப இது எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி பழமையானது. இப்ப கோவிலை எழுப்பி கட்டியிருக்காங்க ஒரு பதினெட்டு நூற்றாண்டுல பதினேழாம் நூற்றாண்டுல எடுத்து கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவ ஒரு சிலையா, அதாவது சிலைக்கு ரூபம் கொடுத்திருக்காங்க. ஆனா இவளை பார்க்கும்போது லிங்க பைரவி எப்படி சோட்டாங்கனி கரையில நிக்கிறாளோ அப்படியே தான் இருப்பா இங்கேயும்.
ஓகே.
இங்க அம்பாளுக்கு வந்து இங்க முறைப்படி கண்ணு வரைஞ்சு மூக்குத்தி நல்ல நிலவோட நிலா மாதிரி இருக்கும் மூக்குத்தி, அந்த மூக்குத்தியை குத்தி உருவம் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ இது இங்கேக்கும் சோட்டானிக்கரைக்கும் வித்தியாசம் ஒண்ணுமே கிடையாது.
கண்டிப்பா.
ரெண்டுமே ஒரே. நம்ம அங்க பைரவின்னு சொல்லுவோம், இங்க காளின்னு சொல்றோம். நம்ம ஊர்ல பராசக்தின்னு சொல்லுவோம்.
அங்க பைரவர் இருக்காரு, இங்க வந்து சுடலை மாட சாமி இருப்பாரு, சோட்டானிக்கரை அம்மனோட.
ம் ம் ஆஹ் அவ்வளவுதான். சோட்டானிக்கரை அம்மனோட காவல் தெய்வமே சொடல மாடதான்.
ஆமா ஆமா. இல்ல அவர் சொன்னாலே எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிருது.
<laughs>
அவர் பண்ற சேட்டையெல்லாம் வந்து நம்ம பேசணும்ல, அது அது ஞாபகத்துக்கு வந்துருது.
உம்
சோ வந்துட்டு நம்ம தலையில இந்த ஃபோர் ஹெட் வந்து விழுந்த இடம் தான் கல்கத்தா.
ஆமா ஆமா.
அங்க எதுக்கு அந்த தசராங்கிற ஃபங்க்ஷன் வந்து அந்த காளியம்மனுக்கு அந்த பத்து நாள் அந்த ஊரே பயங்கர திருவிழாவா கொண்டாடுறாங்க? ஏன், எதற்காக அந்த விசேஷம் பண்றாங்க?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தா காளி அப்படின்னு எடுக்கும்போது இன்னொரு டவுட் வரும் எல்லாருக்கும். ராமகிருஷ்ண ப பரமாத்மாவும் காளி கூட பேசி விளையாண்டு எல்லாம் இருந்தாரு, அந்த காளியும் இந்த காளியும் ஒன்னான்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா.
அவளும் அவரும் கொல்கட்டால தானே இருந்தாரு அப்படின்னு டவுட் வரும். கண்டிப்பா உண்டு. இந்த காளி கோவில்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல தட்சிணேஸ்வரர் கோயில் இருக்கு. அங்க இருக்கிற காளி கூட தான் ராமகிருஷ்ண பரமாத்மா பூசாரியா இருந்து பேசி விளையாண்டு சந்தேகங்கள்லாம் கேட்டாரு.
விளாண்டாரு. ஆஹ் ஆஹ் ஆஹ்
ரெண்டுமே ஒரே ஊர்ல தான் இருக்கு. ஸோ இந்த காளி வந்து பாத்தீங்கன்னாக்கா நாலாம் நூற்றாண்டு மூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடிலாம் வந்து அங்க வந்து ஒரு ஆறு போகும், கூகுள் சொல்லுவாங்க அந்த ஆறு. அந்த ஆறு ஆறு வந்து அம்பாளோட பாதத்துல போகுமா, அந்த லிங்க சிலை கிட்ட போகுமா. இப்பதான் இவ்வளவு தூரம் தள்ளி வந்திருக்கு, இவ்வளோ வருஷத்துல, இத்தனை நூற்றாண்டுக்கு அப்புறமா. ஸோ இந்த காளி அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நாக்க நீட்டி கொண்டு, அதாவது ஞானத்தை, அதாவது மூன்று கண் உடையவள் காளி. எல் கல்கட்டா ஃபுல்லாவே காளியோட ஆதிக்கம் தான். முனைக்கு முனை ஒரு காளி தேவி போட்டோ இருக்கும், கோயில் இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த எல்லா காளிகளுக்கும்
அவங்க நாக்க நீட்டிட்டு இருந்தாலுமே அழகா இருப்பாங்க.
ஆமா
ஒரு வெள்ளையா குத்து விளக்கு மாதிரியான முகம், நாக்கு மட்டும் தான் ரெட்டு கலர்ல இருக்கும். பட் ஆனா அவங்க போட்டிருக்க மூக்குத்தி, தலைவிரி கோலம், நெத்தியில வச்சிருக்க பொட்டு, பொட்டு பக்கத்துல நிறைய அழகழகா குட்டி குட்டியா பொட்டெல்லாம் வச்சு முகம் அவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா
காளினே சொல்ல முடியாது. இப்ப நம்ம ஊர்ல காளினா காளினா பத்திர காளி, வானத்துக்கும் பூமிக்குங்கிற உயரத்துல இருப்பாங்க, கழுத்துல மண்டையோடெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனா நாக்கு நீட்டி இருக்க மாட் ரொம்ப தூரம் நாக்கு நீட்டி இருக்க மாட்டாங்க. நம்மளோட நார்மல் நாக்கு மாதிரி தான் இருக்கும். அங்க வந்துட்டு கல்கத்தால காளி வந்துட்டு சொல்லும் போதே நினைக்கும் போதே அவங்க தலையில முக்காடு துணி எல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமா முக்காடு போட்டிருப்பாங்க
ஆமா, அதுக்கு மேல ஒரு கிரீடம் இருக்கும். அவங்க பாக்குறதுக்கே அழகா இருப்பாங்க. சோ வந்துட்டு காளி அப்படின்னு சொல்றதை விட மாதா மாதான்னு தான் சொல்லுவாங்க. காளி மாதாஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
மாதாஜி.
ஸோ இந்த காளி மாதாவை எந்தெந்த விஷயத்துக்கு வழிபட்டா நல்லது?
அதுதான் இந்த காளி வந்து பாத்தீங்கன்னா நாலாம் நூற்றாண்டுல இருந்தே இவ வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கா. இவளை வந்து எடுத்து வச்சு கும்பிட்டவங்க அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுபர்ணா ராவ் சௌத்ரி அப்படின்றவர் தான் இந்த கோயிலை எடுத்து கட்டி வழிபாடுக்கு எல்லாம் வச்சது. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் காளி நாக்க நீட்டிட்டு இருக்கான்ட்டு. காலத்தை நம்ம வந்து பேச்சால ஒரு உறவா இருக்கட்டும், ஒரு இதுவா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம உடல் உறுப்புலே வந்து எலும்பில்லாத பகுதினா நாக்கு தான்.
நாக்குதான்.
அதனாலதான் சொல்லுவாங்க, நாக்குல பல்லு பட்டு பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க, பேசும்போது பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க. காலத்தை கணித்தவள் காளி. அந்த காலத்துக்கு ஏத்தாற் போல நம்மளோட பேச்சை கரெக்டா வச்சுக்கணும்னு சொன்னவ தான் காளி.
காளி.
ஒரு நம்ம பேச்சுனாலதான் ஒரு பகையும் வரும், நம்ம பேச்சுனாலதான் ஒரு நட்பும் வரும், அதிர்ஷ்டமும் வரும், எல்லாமே வரும். அதனாலதான் காளி நாக்கை நீட்டி மௌன முறையில பேசுறான்னு அர்த்தம்.
ஓகே,
அவ வந்து நாக்கை கவனிச்சுக்கோ, நீ இந்த உலகத்தை ஜெயிச்சிருவ.
கண்டிப்பா.
இது ஒரு வகை. ரெண்டாவது வகை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ நாக்கை நீட்டி இருக்கக்கூடிய காட்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பல மந்திரவாதிகள் நிறைய செய்வன பிளாக் மேஜிக்கு இப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல இவளுடைய நாக்குடைய வண்ணம், அந்த வண்ணத்தை பார்த்தாலே அந்த மந்திரம் பலிக்காதான்.
ரெட் கலர்ல இருக்கும், டார்க் ரெட் கலர்.
ஆமா, அந்த வண்ணத்தை பார்த்தாலே நம்ம நார்மலாவே ஒரு குழந்தை ரொம்ப சோம்பேறியா இருக்கு, சோ ஒரு ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது, ஒரு விளையாட மாட்டேங்குது அப்படின்னாலே நீங்க ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு பாருங்க, ஒரு ஒரு பத்து நாள் போட்டு பாருங்க, இல்ல ஒரு மூணு நாள் போட்டு பாருங்க, அது துரு துருன்னு ஆயிடும்.
ஓ, அவ்வளவு பவர் இருக்கு அந்த ரெட்டுக்கு.
அந்த ரெட் கலருக்கு அவ்வளோ பவர். அந்த ரெட் கலருக்குரிய தேவதை அப்படின்னா காளி.
காளி.
அதாவது நம்ம உடம்புல எனர்ஜி சக்தி அதிகரிச்சு இருக்கிறத பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெட் கலர் யூஸ் பண்ணி பாருங்க.
ஓகே, இப்ப இந்த காளி வந்துட்டு இதுக்காக தான் அவங்க நாக்கு நீட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா காளி புராணத்துல முதல் காளியா இந்த கல்கத்தா காளியா வச்சிருக்காங்க.
காளிக்கெல்லாம் ஹெட்டே வந்து கல்கத்தா காளி தான்.
ஆமா ஆமா, நவகாளிகள்ல ஒருத்தி இவ.
கல்கத்தால இருக்க ஒருத்தி. ஓகே ஓகே,
மொத்த காளிகள் எடுக்கும் போது ஆயிரத்தி எட்டுக்கு மேல இருக்காங்க. அதுல தசமக வித்யாவுல இவளும் ஒருத்தி.
அவங்க பேரெல்லாம் சொல்றீங்களா?
தசமகா வித்யால வந்து பாத்தீங்கன்னா பால திரிபுர சுந்தரி இருப்பா, பங்களா பகலாமுகி இருப்பா, சின்ன மஸ்தான் இருப்பா, ராஜராஜேஸ்வரி இருப்பாங்க, சாமுண்டீஸ்வரி இருப்பாங்க. இந்த மாதிரி பத்து பேர்ல இந்த கல்கத்தா காளிய வேற பேர்ல வச்சிருப்பாங்க.
ம், Okay okay.
So இன்னமும்
இவங்க இந்த தசமகா காளி எல்லாருமே நார்த்ல தான் இருக்காங்களா?
இல்ல இல்ல சவுத்லயும் இருக்காங்க. தாம்பரத்துல எதுக்குன்னே ஒரு கோயில் கட்டி வச்சிருக்காங்க.
ம் ம்.
காளி எல்லா இடத்துலயும் நிலைச்சு இருக்கக்கூடியவ. பத்து காளிக்கும் நார்த்ல கோயில்கள் இருக்கு, அதுக்கு ஈக்குவலா தமிழகத்திலயும் இருக்கு.
ஓகே. இப்ப காளியை வழிபடுறவங்க, இப்ப காளி எனக்கு ரொம்ப பிடிக்கும், காளி அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே வந்து காளியை வீட்டுல வச்சு வழிபட மாட்டாங்க. ஏன்னா காளிக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, அவங்கள எங்க வச்சு கும்பிடணுமோ அங்க வச்சுதான் கும்பிடணும். காளியை நான் கும்பிடணும்னா அவங்க என்ன மாதிரியான வழிமுறைகள் பின்பற்றி அவங்கள வணங்கணும்?
காளி காளின்னு நீங்க வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அவ கருமை நிறமுடையவள். இரவுலதான் அவளுக்கான பூஜைகள் எல்லாமே, பகல்ல கிடையாது.
ம் ம்.
சந்திரன் உதித்துட்டா காளி வந்து உட்கார்ந்துடுவா.
ஆஹா.
அதுதான் அவளுடைய அந்த சந்திர பிம்பத்துல அவ்வளோ அழகா தெரிவாளாம் அவ.
ஆ ஆ
ஸோ இந்த காளியோட வழிபாடு முறை அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா முதல் வழிபாடு முறை அமாவாசை.
ம்
ரொம்ப பிரச்சனை வீட்டுல, மனசு தாங்க முடியல, ரொம்ப வறுமை, ரொம்ப கடுமையான ஒரு பஞ்சாயத்து, ஒரு இக்கட்டம் ஒண்ணுமே முடியல அப்படின்னு நிக்கிற இடத்துல அந்த காளி கோவிலுக்கு போயிட்டு ஒரு பூசணிக்காய் வெட்டி அதுல வ- நல்லெண்ணெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்துனா ஏத்துன நாற்பத்தெட்டாவது செகண்ட்ல இருந்து அவ வந்து நின்னுருவா.
ஓகே.
ஏன்னா நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் எதுவும் இருக்கு, எப்படி சொன்னா வந்துருவாளா, நீ என்ன நேர்ல பாத்தியா, இந்த மாதிரி கேட்கறவங்களும் இருக்காங்க. அதே போல நான் பார்த்தேன், நான் அம்பால பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு, இந்த பரிகாரம் செஞ்ச வெற்றியே அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே போலதான் இந்த பூசணிக்காய் தீபம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரால இப்ப இருக்கிற முறையில பலி கொடுக்கறதுன்றது இல்லை, இல்ல நேர்ந்துட்டு விடுறது அந்த மாதிரிதான்.
ஆமா, கண்டிப்பா
பூசணிக்காய் அப்படிங்கிறது ஒரு உயிரினத்தை சேர்ந்தது.
உயிரின். ஆமா, அதான் நீங்க சொல்லியிருக்கீங்க, ராஜக்கனியும் ஒரு உயிரை சேர்ந்ததுதான், பூசணிக்காவும் ஒரு உயிர் தான், ஒரு ஒரு பூசணிக்காவை உடைக்கிறதும் ஒரு உயிர் பலி கொடுக்கறதும் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அப்ப அதுல வந்து ஆமா ஆமா ஏன்னா இந்த பூசணிக்காய், இந்த எலுமிச்சம்பளை, வெத்தலை, இது மூணுமே நம்ம பூலோகத்தோட செடியே கிடையாது. நாக நாகலோகத்திலேருந்து வந்தது வெத்தலை.
ம்
புண்ணிய லோகத்துல இறைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்தது எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம்.
இது வந்து பாத்தீங்கன்னா புண்ணியத்துக்கும் பாவத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய சமலோகம் சொல்லக்கூடிய இடத்துல ஏழு லோகங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுல புண்ணியத்தை எடை போடிய இடத்துல இருந்து வந்ததுதான் பூசணிக்காய். இந்த மாதிரி காய்கறிகளும் இருக்கு.
ஓ,
ஒவ்வொரு காய்கறிக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கு, அதுவும் நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த பூசணிக்காய் வந்து முழுக்க முழுக்க உயிர் பலி. என்னோட பிரச்சனை இது, உனக்கு நான் கொடுத்துட்டேன், சாப்பாடு போட்டுட்டேன், நீ வந்து காப்பாத்துன்னு சொல்லும் போது டெஃபினட்டா இந்த காளி வந்து கல்கத்தா காளி. பூசணிக்காய் நீங்க எந்த இடத்துல வெட்டினாலும் அது கல்கத்தாக்கு தான். அந்த காளி வந்து வெற்றியை கொடுப்பா. அதே போல இப்ப நடைமுறைக்கு அந்த கல்கத்தா காளியில வந்து வெள்ளி நாக்கே சேல்ஸ் பண்றாங்க.
ம் ம்
அந்த நாக்குல வந்து அவங்களோட பேரு, நட்சத்திரம் இதெல்லாம் எழுதி சுருட்டி போட்டா அவளுடைய பாதுகாப்புக்குள்ள நம்ம வந்துட்டதா அர்த்தம்.
ஓகே.
மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க தாந்திரிக பரிகாரமாவும் எடுத்துக்கலாம், இறைவனோட வழிபாடு முறையினாலும் எடுத்துக்கலாம்.
ஆஹா.
நான் நிறைய என்னோட கிளைண்ட்ஸுக்கு சொன்ன பெஸ்ட் பரிகாரம் இதுதான், ரிசல்ட்டை பார்த்த பரிகாரம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல பிரச்சனைகள் இருக்கு, துர்சக்தியே பாக்குறீங்கன்னே வச்சுக்கோ, நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல மூன்று அமாவாசைகள். ஃபர்ஸ்ட் அமாவாசை இந்த பூசணிக்காய் வந்து முத நாள் நைட்டு தங்குற அமாவாசை தான் வேணும். ஸோ அதை நைட் எங்க தங்கணும்னு இல்லை, நைட் அதாவது இன்னைக்கு காலையில அமாவாசை தொடங்கி நாளைக்கு காலையில முடியுது.
நைட்டு எங்க தங்கணும்?
அப்ப இன்னைக்கு இரவு வேலை ஃபுல்லா ஆஹ் அந்த மாதிரி தங்கணும்.
ஓ, இரவு அன்னை- அமாவாசை அந்த மாதிரி. ம்.
அதுக்கு வந்து அந்த முத நாள் வந்து பூசணிக்காய் வாங்கிட்டு வீட்டுல வந்து வச்சிடணும். வச்சுட்டு இந்த நைட்டு தங்கக்கூடிய நேரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த திதி அமாவாசை திதி, இதுல நைட் வந்து பதினொன்றரைல இருந்து பன்னெண்டரைக்குள்ள உச்சிக்காலம்.
ஆமா. ஓகே. ஓகே.
அந்த நேரத்துல அந்த பூசணிக்காய் மேல கற்பூரம் வச்சு பூஜை ரூம்ல இருக்க தெய்வத்தை காட்டணும். அந்த தெய்வங்கள் உயிர் பெறும்னு அர்த்தம்.
ஓ!
காட்டிட்டு அந்த கற்பூரத்தை எடுத்து கீழே வச்சுட்டு இந்த பூசணிக்காவை நாலா கட் பண்ணிட்டு, நம்ம நாட்டு மருந்து கடையில வந்து நல்லா அரக்கு குங்குமம்னு விற்பாங்க.
ஆ. ஆமா. தாழம்பூ குங்குமம்.
தாளம்பு குங்குமம் நெத்தியில வைக்கிறது, இது வந்து பிளேட்ல வச்சிருப்பாங்க, லூஸ்ல வைக்கிறது சுத்தி போடுறதுக்குன்னு.
ஆ. ஆ. ஆமா. லூஸ்ல வப்பாங்க. ஆமா, ஆமா.
அந்த அரக்கு குங்குமம் வாங்கிட்டு வந்து இந்த பூசணிக்காவை நாலா கட் பண்ணி கட் பண்ணிட்டு அந்த பூசணிக்காய் ஒயிட் கலர்ஸ் இருக்கும், அது தெரியாத அளவுக்கு சிகப்பு குங்குமத்தை வச்சு அடைச்சிடணும்.
ம்.
அடைச்சிட்டு நம்ம வீடு இருக்கு, இப்ப இந்த இடம் இருக்குன்னா நாலு கார்னர்ல வச்சிடலாம். இல்ல வீடு இதெல்லாம் இருக்கு, வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்கன்னா மொட்டை மாடி, மொட்டை மாடியில நாலு கார்னர்லயும் வச்சிடணும். நைட்டு நம்ம பன்னெண்டு மணிக்கு வைக்கிறோம். காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி, வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடி இந்த இதை கலெக்ட் பண்ணி கருப்பு கவர்ல போட்டு கட்டி டஸ்ட்பின்லயோ இல்லை கடல்லையோ ஆத்துலயோ விட்டுறலாம். டஸ்ட்பின்ல கண்டிப்பா போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை முச்சந்தியில எடுத்துட்டு போய் கவர்ல கட்டி வச்சுட்டு வந்துடலாம்.
ஓகே.
மூன்று அமாவாசை இதை பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுல நெ நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்க வாஸ்து பாருங்க, ஆளை கூப்பிட்டு விளக்கு வச்சு கோடானி கோடானியை கூப்பிடுங்க, அருள் சொல்றவங்களை கூப்பிடுங்க, உட்கார வச்சு பேசுங்க.
ம்.
அந்த இடத்துல அம்பாள் உட்கார்ந்துருப்பான்.
ஓகே.
அம்பாள் உட்கார்றது, அம்பாள் நடமாட்டம் தெரிய ஆரம்பிக்கும்.
அந்த மூணு மூணு அமாவாசை போதும். அந்த மூணு அமாவாசை நைட்டு மட்டும் தங் நைட்டு அந்த நைட்டு ஃபுல்லா வந்துட்டு அமாவாசை இருக்கணும்.
ஆமா, இருக்கணும்.
இருக்கிற அமாவாசையில அந்த பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து குங்குமம் ஃபுல்லா உள்ள அடைச்சு சுத்தி போட்டா போதும். எல்லா வகையான நெகட்டிவ் எனர்ஜியும் நம்மளை விட்டு போயிரும்.
இவங்க வீட்டுல செய்வன செஞ்சிருக்காங்க, வீட்டுல நல்லா இல்லைன்னு சாபம் கொடுத்துருக்காங்க, கிரக தோஷம் இருக்கு, இப்ப இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இந்த கல்கத்தா காளியுடைய.
கண்டிப்பா. காளி.
அதாவது ராவணன் அறுபத்தி நாலு கலைகளில் படிச்சு வென்றவர். அதுல ஒரு கலை தான் தாந்திரிகம். அவர் தன்னோட கைப்பட எழுதுனதுல காளிய பூசணி மூலியமா வழி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்கிற முறையில இது ஒண்ணு.
கண்டிப்பா. தொடர்ந்து அடுத்து காளியை பத்தி நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் வந்து மக்களுக்கு கொடுக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.